நாடு முழுவதும் மின்சார பயன்பாட்டை குறைக்கும் வகையில் வீடு மற்றும் வணிக தளங்களில் பயன்படுத்தப்படும் ஏசிகளுக்கான புதிய வெப்பநிலை கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. இதற்காக குறைந்தபட்ச வெப்பநிலையை 20 டிகிரி செல்சியஸாக கொண்டே குளிர்சாதனங்கள் தயாரிக்க வேண்டும் என ஒன்றிய அரசு அறிவுறுத்தியுள்ளது.
கோடை வெயில் ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருவதால் நகர்ப்புறங்களில் வசிக்கும் மக்களுக்கு ஏசி என்பது முக்கிய தேவையாகிவிட்டது. இந்தியா முழுவதும் சுமார் 10 கோடி ஏசிக்கள் பயன்பாட்டில் உள்ள நிலையில் ஆண்டுதோறும் 15 லட்சம் புதிய ஏசிக்கள் பயன்பாட்டிற்கு வருவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இதனால் கோடை காலத்தில் நாட்டின் மின் தேவை பன்மடங்கு அதிகரிக்கிறது. கடந்த ஆண்டு கோடையில் 250 ஜிகாவாட் மின்சாரம் பயன்படுத்தப்பட்ட நிலையில் நடப்பாண்டில் 270 ஜிகாவாட்டாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் 20% மின்சாரம் ஏசிகளுக்கு மட்டுமே செலவிடப்படுகிறது. தற்போது பயன்பாட்டில் உள்ள ஏசிகளில் குறைந்தபட்சமாக 16 டிகிரி செல்சியஸும் அதிகபட்சமாக 30 டிகிரி செல்சியஸும் வெப்பநிலையாக உள்ளது. குளிர்ச்சியை அதிகரிப்பதற்காக ஏசியின் வெப்ப அளவை மக்கள் வெகுவாக குறைத்து வைப்பதால் மின்சார பயன்பாடு அதிகரிப்பதாக தெரிவித்துள்ள ஒன்றிய மின்துறை அமைச்சர் மனோகர்லால் கட்டார் மின்சாரத்தை சேமிக்கும் வகையில் புதிய கட்டுப்பாடுகள் அறிமுகப்படுத்தப்படுவதாக கூறியுள்ளார். அதன்படி இனிமேல் 20 டிகிரி செல்சியஸ் முதல் 28 டிகிரி செல்சியஸ் வரையிலான வெப்பநிலையில் இயங்கும் வகையில் மட்டுமே ஏசியை தயாரிக்க வேண்டும் என தயாரிப்பு நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஏசி வெப்பநிலையில் 1 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் போது 6% மின்சாரம் மிச்சமாகும் என்றும் அடுத்த 3 ஆண்டுகளில் 18,000 கோடி முதல் 20,000 கோடி வரையிலான மின்சாரம் சேமிக்கப்படும் என்றும் கட்டார் கூறியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.